ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் அருமையான குழந்தைகளே, சன்னியாசி கொண்டு பங்கு மக்களே, மற்ற இடங்களிலிருந்து வந்திருக்கிற மற்ற நம்பிக்கையாளர்களே, அருள் சகோதரிகளே, இங்கே என்னோடு இணைந்து பலி நிறைவேற்றுகின்ற அருமையான அருள் பணியாளர்களே, சன்னியாசி கொண்டு இறை சமூகம் புனித யோசேப்பின் பாதுகாவலில் சிறப்பான முறையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. உண்மையாகவே அதை குறித்து நாம் பெரிதும் மகிழ வேண்டும். நாம் எல்லாரும் நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களை இழந்து அந்த துயரத்தில் இருக்கிறோம். அவருக்காக ஜெபித்தோம், அவருக்காக நன்றி கூறினோம். புதிய திருத்தந்தை தேர்ந்தெடுக்கப்பட ஜெபித்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் புனித யோசேப்பின் மீது தனிப்பட்ட விதத்தில் பற்றும் பாசமும் கொண்டிருந்தார். அவரை நினைக்கின்ற போது அவர் யோசேப்புக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை ஒருபோதும் நாம் மறந்துவிடக்கூடாது. உங்களுக்கு தெரியும், 12 ஆண்டுகளுக்கு முன் 2013ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 13ஆம் தேதி அவர் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 6 நாட்கள் கழித்து புனித யோசேப்பின் திருவிழாவன்று மார்ச் மாதம் 19ஆம் தேதி அவர் தன்னுடைய பணியை திருப்பலியோடு சிறப்பான விதத்திலே தொடங்கினார். 6 நாள்தான் யோசேப்பின் திருவிழா. அவருக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது என்று சொன்னார். ஏன் தெரியுமா? அந்த யோசேப்பு a strong man, at the same time a tender man, வலிமையானவர், மென்மையானவர். அவரிடம் நான் திரு அவையை ஒப்படைக்கிறேன் என்று அப்படி தொடங்கினார். ஏறக்குறைய 1.5 மாதம் கூட ஆகவில்லை. மே மாதம் 1ஆம் தேதி அதே ஆண்டு திருத்தந்தை சொன்னார், இது நாள் வரை முதல் யூக்கரிஸ்டிக் பிரேயர் அதில் மட்டும்தான் யோசேப்பின் பெயர் குறிப்பிடப்படுகிறது. இனிமேல் 2, 3, 4 ஆக 4 முக்கியமான அந்த திருப்பலி நன்றி மன்றாட்டில் சூசையப்பருடைய பெயர் குறிப்பிடப்பட வேண்டும் என்று சொன்னார். எவ்வளவு பாசம் பாருங்கள், எவ்வளவு அவர் மீது அவருக்கு பிடித்தம் பாருங்கள். தொடர்ந்து பார்க்கிறோம், பிலிப்பைன் நாட்டுக்கு போனார். மணிலாவிலே மக்களிடம் ஒரு விஷயத்தை சொன்னார். 2 ஆண்டு கழித்து என்னன்னு கேட்டால், எனக்கு எந்த கவலை இருந்தாலும் எந்த தேவை இருந்தாலும் என்னுடைய மேசையில் தூங்குகின்ற கனவு காண்கின்ற யோசேப்பினுடைய சுருவத்தை என் மேசையில் வைத்திருக்கிறேன். ஏதாவது எனக்கு தேவை எனும்போது நான் ஒரு தாளிலே எழுதி அந்த சூசையப்பர் சுரூபத்துக்கு அடியில் வச்சிருவேன் அப்படின்னு சொன்னார். பாரு, அந்த அளவுக்கு அவர் யோசேப்பின் பரிந்து பேசுதல் நமக்கு துணை புரியும் என்று சொன்னார். போதாதென்று நம்முடைய திருத்தந்தை என்ன செய்தார் என்றால், யோசேப்பின் ஆண்டு என்று 2020ஆம் ஆண்டு பாத்ரிஸ்கோர்தே என்று ஒரு மடல் எழுதி டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி 2020 டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி 2021 வரை கடைபிடிக்கப்பட வேண்டும் என்று யோசேப்பின் ஆண்டையும் அறிவித்தார் நம்முடைய திருத்தந்தை. நல்ல மரணத்துக்கு பாதுகாவலரான அவரே நம்முடைய திருத்தந்தைக்கும் நிச்சயமாக நல்ல மரணத்தை தந்தார் என்பதிலே சந்தேகமே இல்லை. இது இல்லாமல் ஏறக்குறைய 12 தியான உரைகளை திருத்தந்தை நிகழ்த்தினார். ராத்திரி நான் இது எல்லாத்துலேயும் அவர் என்ன சொல்லியிருக்கிறார், 12 தலைப்புகளில் ஒவ்வொன்றும் குறைந்த அளவு பிரிண்ட் பண்ணுற பகுதியில் 2 பக்கம் இருக்கும். 24 பக்கம் யோசேப்பை பற்றி பல்வேறு தலைப்புகளிலே நம் திருத்தந்தை மக்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கிறாரே பார்.
எப்படின்னாலும் இதெல்லாம் தெரிஞ்சிக்கணும் என்று நான் படித்து கொண்டிருந்தேன். பிரியமானவர்களே, இந்த மே மாதம் 1ஆம் தேதி உழைப்பாளர்களின் பாதுகாவலர் யோசேப்பு என்று நாம் கொண்டாடுகிறோம். நம்முடைய பங்கின் திருவிழாவும் அதேதான். முதல்ல நாம் யாரும் சோம்பி தெரியக்கூடாது. கஷ்டப்பட்டு படிக்கணும், கஷ்டப்பட்டு வேலையை செய்யணும். சில பேருடைய பொழுதுபோக்கு நேரம் அதிகமாக இருக்கிறது, மொபைலை பார்க்கிற நேரம் அதிகமாக இருக்கிறது, தூங்குகிற நேரம் அதிகமாக இருக்கிறது. உண்மையாகவே கஷ்டப்பட்டு உழைக்கிற நேரம் சில பேருக்கு குறைந்து விட்டது. உழைப்பு மாண்புக்குரியது. இன்றைய முதல் வாசகத்தில் கடவுள் எவ்வாறு உலகை படைத்தார் என்று வாசித்தோம். தொடர்ந்து அதிக அதிகாரத்தில், அடுத்த அதிகாரத்தில் இருக்கிறது, நீங்களும் கடவுளுடைய படைப்பு சக்தியிலே பங்கெடுக்க உலகை ஆள அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சோம்பேறிகளுக்கு கடவுளுடைய அரசில் இடமே கிடையாது. கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டும். பவுலடியார் தெசலோனிக்கருக்கு எழுதிய 2ஆம் திருமுகத்திலே 3ஆம் அதிகாரத்திலே தெளிவாக சொல்றார், உழைக்க மனம் இல்லைன்னா சாப்பிடாது. சில பேர் சாப்பிடுவாங்க, உழைக்க மாட்டாங்க. உழைக்க மனம் இல்லாமல் இருந்தால் சாப்பிடக்கூடாது. என்ன சொல்றார்? சோம்பி திரியும் உங்கள் சகோதரர்களிடமிருந்து விலகி நில்லுங்கள். சோம்பேறி கூட நீ போனினா நீயும் சோம்பேறியா தான் இருப்ப, அவங்ககிட்ட ஒன்றும் வச்சுக்காத. நான் என் கையால் பாடுபட்டு உழைத்தேன், என்னை பின்பற்றுங்கள். நான் உங்களுக்கு மாதிரி காட்டினேன், என்னை பின்பற்றுங்கள். மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார் பாருங்கள். எப்போ பார்த்தாலும் ஞாபகம் இருக்கணும், நான் இன்னைக்கு வேலை செய்ய எனக்கு மனசு இல்லைன்னு நான் சாப்பிடக்கூடாது. ஆண்டவருடைய வார்த்தை அப்படி சொல்லுகிறது பாருங்க. இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் இயேசுவை பற்றி என்ன சொல்லுகிறார்கள்? இவர் தச்சனின் மகன்தானே, ஒரு உழைப்பாளியின் மகன்தானே. அவங்களால புரிஞ்சிக்கவே முடியல, எங்கிருந்து வந்தது இவருக்கு ஞானம்? ஒரு டாக்டர் ஆஃப் லா மாதிரி பேசுறார் இந்த மனுஷன். இவரை பத்தி நமக்கு தெரியாதா? சின்ன பிள்ளையிலிருந்து அப்பாவுக்கு உதவி செஞ்சார், அவர் வேலையை தான் கற்றுக்கிட்டார், அவருடைய பட்டறையில் தான் வேலை செஞ்சார். நம்ம ஒரு தச்சர் எனும்போது மேச நாற்காலி இதுதான் செய்தார்னு இல்லை. அந்த காலத்தில் வீடு கட்டுவதற்கூட அந்த நாசரேத்தில் மற்ற இடங்களில் வீடு கட்டவும் அதிகமாக தச்சரைத்தான் அணுகினார்கள். இப்படிப்பட்ட வேலையில் தான் ஆண்டவர் இயேசு துணை புரிந்தார்.
அழகாக இருக்கணுமா? சில பேர் பவுட்ரு அது இதுன்னு தேடுறாங்க. அழகாக இருக்கிறதுக்கு என்ன தெரியுமா முதல் வழி? கஷ்டப்பட்டு வேலை செய், குனிந்து நிமிரு, அப்போதான் அழகாக இருக்க முடியும். எப்படி உழைப்பினுடைய மாண்பை நாம் இன்றைக்கு தெரிந்து கொள்கிறோம் பாரு. இந்த நாளில் நம்ம நினைத்து பார்க்க வேண்டும். எவ்வளோ பேர் வேலை தேடி அலைகிறார்கள், கிடைக்கவே இல்லை வேலை. அவங்களாம் நினச்சி வேண்டிக்கோ. இன்னைக்கு சூசையப்பரை பார்த்து எவ்வளோ பேருக்கு வேலை கிடைக்கவில்லை. வேலை கிடைத்தால்தான் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் கர்த்தர் கற்பித்த ஜெபத்திலே ஜெபிக்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? சாப்பாடு மட்டுமல்ல, வீடு வேணும், உடுத்த உடை வேணும், எல்லாத்த விட முக்கியமாக வேலை வேணும். அன்றாட உணவு அப்படித்தான் கிடைக்கிறது எத்தனையோ பேருக்கு. இந்திய நாட்டில் 80% மேலே உழைத்தால் ஒழிய உண்ணவே முடியாதுதான். அந்த நிலையில் இருக்க ஆண்டவரே எங்கள் மக்களுக்கு நல்ல வேலையை தார். சில பேர் வேலை செய்கிறாங்க, அதுக்கு ஒழுங்காக சம்பளம் கொடுக்க மாட்டுறாங்க வேலைக்கு அமர்த்துகிறவர். ஆண்டவரே எங்கள் உழைப்பாளிகளை யாரும் ஏமாற்ற விடாதேயும் ஆண்டவரே. சில பேர் இரக்கம் இல்லாமல் ஓய்வே கொடுக்காம தொடர்ந்து வேலை செய்ய சொல்கிறார். ஆண்டவரே எங்கள் உழைப்பாளர்களுக்கு தேவையான ஓய்வை தாரும் ஆண்டவரே. பாருங்க, இணைச்சட்டம் 5ஆம் அதிகாரத்தில் சொல்லி இருக்கிறது, உன்னுடைய மக்களுக்கு ஓய்வு கொடு. 5ஆம் அதிகாரம் 5வது வசனம், நீ எகிப்திலே அடிமையாய் இருந்தாயே, ஓய்வுக்காக ஏங்கினாயே, மறந்து விடாதே ஆண்டவரே, எங்கள் மக்களுக்கு போதுமான ஓய்வு தார். சில பேர் பிள்ளைங்களையே உயிர் எடுப்பாங்க. எப்போ பார்த்தாலும் படி படி படி, தூங்குச்சா சாப்பிட்டுச்சா அப்படின்னு சில பெற்றோருக்கு அக்கறையே கிடையாது பாருங்க. பிள்ளைகளையே வேலை செய்ய விடுவாங்க. விளையாடுற வயசு, அந்த நேரத்தில் போய் பிள்ளைங்களை வேலை செய்ய 12 வயசுல 13 வயசுல எத்தனை பிள்ளைங்க வேலை செய்து தங்கள் குழந்தை பருவத்தையே இழக்கிறார்கள் பாருங்க. இன்றைக்கு புனித யோசேப்பு இவர்களுக்கெல்லாம் வாழ்வு கொடுக்க வேண்டும், ஓய்வு கொடுக்க வேண்டும், வேலை கொடுக்க வேண்டும், வேலைக்கு ஏற்ற ஊதியம் கொடுக்க வேண்டும். இதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார். எசேக்கியேல் ஆகமம் 20ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். உங்களோடு எனக்கு இருக்கிற உடன்படிக்கை என்ன தெரியுமா? உங்களுடைய ஓய்வு நாள். ஓய்வு நாளை அனுசரி.
சில பேர் வாரமெல்லாம் வேலை செஞ்சாலும் ஞாயிற்றுக்கிழமையே ரொம்ப வேலையா, பூசைக்கு வர நேரம் இருக்காது, எப்படி போகும்? எல்லாம் தோல்விதான் உனக்கு, உடம்பு தான் கெட்டு போகும். ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவருடைய நாள், அவரை புகழ வேண்டும். உன் உடலை புதுப்பிக்க வேண்டும், உன் மனதை புதுப்பிக்க வேண்டும். ஆண்டவர் இன்றைக்கு கேட்கிறாரே பாருங்கள். யோசேப்பு உழைப்பாளர்கள் அத்தனை பேரின் கஷ்டத்தை புரிந்து கொள்கிறார். எல்லாரும் நன்றாயிருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். பிரியமானவர்களே, நாம் மறந்துவிடக்கூடாது. பாருங்கள், யோசேப்பினுடைய கடின உழைப்பு இன்றைக்கு எல்லாரும் அழைக்கப்படுகின்ற கடின உழைப்பு. இன்னொரு பக்கம் இந்த இரண்டாவது வாசகத்தில் நாம் கேட்டோம், பவுல் ஜெயிலிருந்து அந்த மக்களுக்கு புத்திமதி சொல்றார், எதை செய்தாலும் ஆண்டவருக்காக செய்யுங்கள். இப்போ வீட்டிலே இருக்கிறீங்க, துவைக்கிறீங்க, பெருக்கிறீங்க, சமைக்கிறீங்க, பள்ளியிலே பாடம் கற்றுக் கொடுக்கிறீர்கள், தொழிற்சாலையிலே வேலை பார்க்கிறீர்கள், அலுவலகத்திலே வேலை பார்க்கிறீர்கள். ஆண்டவரே உமக்காக செய்கிறேன், உம்முடைய மாட்சிக்காக செய்கிறேன் என்றால் அரைகுறை வேலை செய்யுமா? சில பேர் செய்யறது அரைகுறை வேலை, சில பேர் சும்மா நின்றுட்டு வர்றது. ஏதாவது வாங்குற சம்பளத்துக்கு ஊதியத்துக்கு ஏற்ற விதத்தில் வேலை செய்வேன். பவுல் சொல்றார் பாருங்க, ஆண்டவருக்காக செய்யுங்கள், அவருடைய மாட்சிக்காக செய்யுங்கள், கடைசி வரை செய்யுங்கள். அரசாங்கம் ஒரு வேளை சில பேருக்கு 60 வயசுலோ 62 வயசுலோ ஓய்வு கொடுக்கலாம். உயிருள்ளவரை உழைக்க வேண்டும், உன்னால் முடிந்ததை குடும்பத்திற்கு செய்ய வேண்டும். இதைத்தான் நாம் தெரிந்து கொள்கிறோம். ஏற்கனவே அதுவும் யோசேப்பு கோயில் இது, பல முறை நாம் அவரை பற்றி அவருடைய குணங்களை பற்றி சிந்தித்திருக்கிறோம். யோசேப்பு என்ற பெயருக்கு என்ன அர்த்தம் யாருக்கு தெரியும்? யாருக்கும் தெரியாதா? பாதுகாப்பாளர். இது நீயா சொல்ற பேரு? பாதுகாப்பாளர் உண்மைதான். யோசேப்பு என்றால் என்ன பெயர்? May God increase, may God make you increase. கடவுள் உன்னை வளர வைப்பாராக. கடவுள் தான் உன்னை வளர வைப்பார். அதனால்தான் அவரை வளனார் என்றும் சொல்லுகிறோம்.
உன்னுடைய பணம் வளர வைக்காது, உன்னுடைய நண்பர்கள் உன்னை அதிகமாக வளர வைக்க முடியாது. யார் உன்னை வளர வைக்க முடியும்? கடவுள்தான் வளர வைக்க முடியும். ஆண்டவரே, எங்கள் மக்களை வளர வையும் என்று கேட்க வேண்டும். இன்னொன்று, இன்னைக்கு எங்கே போனாலும் சத்தமாக இருக்குது. வீட்டில் சத்தம், டிவி சத்தம், வெளியே பார்த்தா ரேடியோ சத்தம், எல்லாரும் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் யோசேப்பு பேசியதா ஏதாவது பைபிளில் எழுதியிருக்கா? எழுதியிருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? சத்தமாக சொல்லுங்க. ஒண்ணுமே இல்லை. அகுஸ்தினார் சொல்றார், ஆண்டவர் உள்ள இருந்தார்னா, இயேசு சாமி உள்ள குடிகொள்ள ஆரம்பிச்சார்னா வார்த்தை வெளியே வராத. சில பேர் பேசி பேசி உயிரை எடுக்கிறாங்க. ஃபோனில் பேசினா கூட நம்மளை பேசவே விட மாட்டாங்க, அவங்க தான் பேசுகிறாங்க அதிகமாக. நம்ம எல்லாம் யோசேப்பிடமிருந்து மௌனத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். ரொம்ப பேசாதீங்க, பேச்சை குறைத்து அவரை போல செயலில் ஈடுபடுங்கள். யோசேப்பு ரெஸ்ட் எடுத்தார், தூங்கினார். போதுமான அளவு தூங்குங்க. தூங்கினால் யோசேப்பிடம் கடவுள் பேசியது போல உங்களிடமும் பேசுவார். நம்முடைய திருத்தந்தை அடிக்கடி சொன்னார், யோசேப்பை போல கனவு காணுங்கள். திருத்தந்தை எதை பற்றி கனவு காணுங்கள்? உங்கள் பிள்ளைகளை பற்றி கனவு காணுங்கள், உங்கள் மனைவியை பற்றி கனவு காணுங்கள், உங்கள் கணவரை பற்றி கனவு காணுங்கள். அவர்கள் நன்றாயிருக்க வேண்டும் என்று ஆசைப்படுங்கள். கனவு கண்டுகிட்டே இருக்க மட்டும் சொல்ல அவரு, எழுந்திருங்கள், தனியா எழுந்திருக்காதீங்க, மனைவியோடு பிள்ளையோடு எழுந்திருங்கள், ஆண்டவருடைய விருப்பத்தை செய்யுங்கள், கனவு காணுங்கள், எழுந்திருங்கள், ஆண்டவருடைய விருப்பத்தை தேடுங்கள். எல்லாத்த விட அவர் பேசுனது எனக்கு ரொம்ப பிடிச்சது, அவருடைய மென்மையை பின்பற்றுங்கள். மென்மை, கனிவு, ஃபாதர் ஆஃப் டெண்டர்னஸ். ஒரு பக்கம் பாதுகாப்பவர், வலிமை மிக்கவர், இன்னொரு பக்கம் மென்மையானவர். பக்திக்கு அர்த்தமே மென்மைதான், கனிவுதான்.
யோசேப்பு மாதாவின் நிழலில், இயேசுவின் நிழலில் மௌனமாக வாழ்ந்து மென்மையாக அவர்களை பார்த்து கொண்டவர். மென்மையாக உங்கள் குடும்பத்தாரை பார்த்து கொள்கிறீர்களா? இன்றைக்கு ஆண்டவர் கேட்கிறார் பாருங்கள். மென்மை, கனிவு, இதுதான் யோசேப்பு. அவரை மறந்து விடாதீர்கள். மௌனமாக தன் குடும்பத்தாரை மையமாக வைத்து வீண் பெருமையை தேடாமல் அவர்களின் நிழலில் வாழ்ந்தார். ஏற்கனவே மேனாள் திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் சொன்னார். நம்ம வழக்கமாக சொல்லுவோம், மாதா வழியா இயேசுகிட்ட போவோன்னு. திருத்தந்தை பெனடிக்ட் சொன்னார், சூசையப்பர் வழியா மாதா கிட்ட போவோம். மாதாவே ரொம்ப கனிவு, பாசம். ஆனால் பெனடிக்ட் திருத்தந்தை சொன்னார், சூசையப்பர் வழியா மாதா கிட்ட போவோம், பிறகு மாதாவும் சூசையப்பரும் சேர்ந்து இயேசுகிட்ட நம்மை கொண்டு போவார். பிரியமானவர்களே, உழைப்போம், ஓய்வெடுப்போம், பாதுகாப்போம், கனிவோடு இருப்போம், ஆண்டவரிடம் வருவோம். உங்கள் எல்லாரையும் ஆண்டவர் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.